G V பிரகாஷுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு நடிகை Divya Bharathi இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரியை பதிவிட்டிருக்காங்க. இசையமைப்பாளர் gv Prakash Kumar குடும்ப பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருபோதும் ஒரு நடிகருடையோ இல்ல திருமணமான ஒரு ஆணுடனோ நான் டேட்டிங் செய்யவே மாட்டேன் அப்படின்னு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில பதிவிட்டிருக்காங்க. இப்போ இது பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. நாங்க யாருமே சொல்லலையே, நீங்களே ஏன் இந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி பலருமே அவங்களுக்கு கமெண்ட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. ரசிகர்கள் மத்தியில திவ்ய பாரதினாலதான் ஜி வி பிரகாஷும் saindhavi அவர்களும் பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா திவ்ய பாரதி அவர்கள் எனக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படிங்கறத பல பேட்டிகள்ல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் இப்போ மறுபடியும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில இதே விஷயத்த சொன்னது எதுக்கு இவங்க மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க, ஒருவேளை உண்மையா இவங்க ஜிவி பிரகாஷை தான் லவ் பண்றாங்களோ, இப்போ பிரேக்கப் ஆகிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி பலருமே இதுக்குமே பல விமர்சனங்களையும் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.